குருவே சரணம். ஸ்ரீ வேலுதேவரையா அறக்கட்டளை, மனிதனுக்காக மகான் இயக்கம். பசியை தீர்ப்போம், பண்பை வளர்ப்போம்.
ஓம் முருகா, ஓம் முருகா, போதுமா? ஓம் முருகா, ஓம் முருகா. என்ன முருகா சொல்லுங்க முருகா. ஓம் முருகா. ஓம் முருகா. ஓம் முருகா, போதுமா முருகா? வாங்க முருகா. போதுமா முருகா? வைக்கிற முருகா. ஓம் முருகா, ஓம் முருகா. வாங்க முருகா. ஓம் முருகா, முருகா, ஓம் முருகா. வாங்க. ஓம் முருகா. ஓம் முருகா, இந்தாங்க முருகா. ஓம் வாங்க முருகா. உங்களுக்கு மனசு ஒப்ப ஓம் முருகா, வாங்க முருகா, வாங்க முருகா. ஓம் முருகா, போதுமா முருகா? ஓம் முருகா, நல்லா அடியில் கையை வச்சு என்ன வேணும்? சரி. வாங்க. ஓம் முருகா, வாங்க முருகா, வாங்க முருகா. ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. ஓம் முருகா, ஓம் முருகா, போதுமா முருகா? வாங்க முருகா. ஓம் முருகா. முருகா. ஓம் முருகா, ஓம் முருகா, போதுமா முருகா? ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, போதுமா முருகா? ஓம் முருகா, ஓம் முருகா, போடவா முருகா. ஓம் முருகா, ஓம் முருகா.
கிளம்பு கிளம்பு.
ஓம் முருகா, போதுமா முருகா? வாங்கிக்கோங்க. ஓம் ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம்.